இது ஐயம்பேட்டை சந்திரசேகர்.
இது பாருங்க, இந்த கட்டை வந்து உடஞ்சி போச்சு. திருவாரூர்லேருந்து வந்திருக்காங்க. இந்த அண்ணன் பேசுவாங்க. அண்ணா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சிவராமகிருஷ்ணன், திருவாரூர்.
அண்ணா, உங்கள் பேர்?
சந்திரசேகரன், மணக்கால்.
இப்போ பாருங்கள், இந்த கட்டை வந்து இப்போ உடஞ்சி போச்சு. இந்த கட்டையை சரி பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. உள்ளார எல்லாம் ஃபினிஷிங் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்க, ஃபுல்லாக அந்த கட்டை உடஞ்சி, இந்த கட்டை சரி பண்ணணும். சரி பண்ணி இப்போ புது கட்டை மாதிரி ஆக்கணும். அந்த கட்டையை புது கட்டை மாதிரி ஆக்கிட்டு சொல்கிறோம். இப்போ அந்த கட்டையில் உங்களுக்கு என்ன சரி பண்ணணும் அதில்?
தெறிப்பை சரி பண்ணணும்.
தெறிப்பை சரி பண்ணணும். இப்போ உங்களுக்கு அந்த கட்டையை சரி பண்ணி உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கட்டை தான் பாருங்க. இந்த வெடிப்பு தான் சரி பண்ணி இப்போ கொடுக்கணும் அவங்களுக்கு. இவங்க தான் திருவாரூர்லேருந்து வந்திருக்காங்க. உங்களுக்கு இவங்க கட்டை தான் இப்போ ரெடி பண்ண போகிறோம். திருவாரூர்லேருந்து கட்டை எடுத்துருக்காங்க. அவங்க கட்டையை இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ண போகிறேன் நான். இதை பாருங்கள், இந்த கட்டையை இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ண போகிறோம். இது வந்து யாழ்ப்பாண கட்டை. யாழ்ப்பாண கட்டை வந்து உடச்சிக்கிச்சு. இப்போ வந்து ஷேப்பை மாற்றணும். அதை மாற்றி உங்ககிட்ட காமிக்கிறத பாருங்க. இந்த இடம் தான் உடஞ்ச இடம் பாருங்கள். இதுதான் உடஞ்ச இடம். இப்போ இதெல்லாம் சரி பண்ணிவிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்க, இதெல்லாம் உடஞ்ச இடம். இதெல்லாம் மேல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். சரி பண்ணிவிட்டு அவங்க திருவாரூர்லேருந்து எடுத்துட்டு வந்த கட்டை அது யாழ்ப்பாணம் கட்டை. திருவாரூர்லேருந்து எடுத்துட்டு வந்த கட்டை பாருங்கள். மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. அதுதான் வெடிப்பு பாருங்கள். இந்த வெடிப்பு மக்கு வைக்க போகுது. அப்படியே சொல்லிட்டு ஃபுல்லாக மேலே ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது பாலிஷ் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. திருவாரூர்லேருந்து எடுத்துட்டு வந்த கட்டை. இப்போ மேலே பாருங்கள், மேலே ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ மக்கு வச்சுட்டு பாலிஷ் பண்ணிட்டு காமிக்கிறேன். திருவாரூர்லேருந்து வந்த கட்டை பாருங்கள். அந்த மக்கு வச்சு வச்சு பாருங்கள். கட்டையை சொல்லிட்டு மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். மேலே ரஃப்பாக பண்ணியிருக்கு. இப்போ ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இதான் வெடிப்புள்ள கட்டை பார்த்துங்க. திருவாரூர்லேருந்து எடுத்து வந்த கட்டை பாருங்கள். உள் ஃபினிஷிங் பண்ண போகிறோம் பாருங்கள். மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு, பாலிஷ் பண்ணோம். உள் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். திருவாரூர்லேருந்து எடுத்துட்டு வந்தாங்க அந்த கட்டை.